Vijay ரசிகர்களுக்கு ஒரு செம்ம அப்டேட் கிடச்சிருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் prabhu deva ரெண்டு பேருமே சேர்ந்து வர போகிற படத்தில் ஆட போகிறாங்களாங்க. அதாங்க நம்ம வெங்கட் பிரபு இயக்கிக்கிட்டு இருக்காருலங்க. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம்ம குத்து பாட்டு இருக்காங்க. அந்த படத்துக்கு பா அந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் prabhu deva எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆட்டம் போடுற மாதிரி வந்து வெங்கட் பிரபு பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட வந்து இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடின பாடல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா கடைசியாக ஒரு வில்லு படத்தில் ரெண்டு பேரும் ஆடிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹிந்தி சாங்கில் வந்துட்டு இவங்க அக்ஷய்குமாரோட விஜய் வந்து ஒரு கேமியோ ரோல் வந்து ஆடியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற thalapathy sixty-eight படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்கட் பிரபு எல்லாருமே சேர்ந்து ஆடுற மாதிரி வந்து ஒரு சீக்வன்ஸ் ரெடி பண்ணியிருக்கதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டுக்கு கோரியோகிராஃப் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாத்தி கம்மிங் நான் ரெடி தான் பாட்டுக்கு கோரியோகிராஃப் பண்ணார் இல்லையா தினேஷ் மாஸ்டர், அந்த மாஸ்டர் தான் இந்த பாட்டுக்கு வந்து கோரியோகிராஃப் பண்ண போகிறாராம். ஸோ கிட்டத்தட்ட அந்த பாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட டான்ஸ் வந்து ஆட போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் விஜய் prabhu deva டான்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம். ஸோ வேறு லெவலில் இருக்க போது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.